என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்? மேல.
வணக்கம் சிஷ்யர்களே. இப்போ வந்து முக்காலத்தையும் குறி சொல்வதற்காகவும், ரெண்டாவது நம்ம சொல்கிற வார்த்தைகள் வந்து பலிப்பதற்காகவும் வாக்கு சித்தியாக வந்து ஒரு ஒரு மந்திரம் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை மட்டும் எல்லா சிஷ்யர்களும் கரெக்டாக வந்து எப்படி பூஜிக்கிறீங்கன்னா, சதாசிவன் சதாசிவனை கரெக்டாக வணங்கணும். ஓம் யங் ரங் சிம் சிம் இந்த மந்திரத்தை தான் கரெக்டாக ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு வசம்பு, பூண்டு, கடுக்கா, ரெண்டாவது ஐங்காயம், பெருங்காயம், அதுக்கடுத்து வந்து வெண்கடுக்கு, இதெல்லாம் நல்லா நல்லா அரைச்சி மை போல் அரைச்சி நெத்தியில் வச்சுக்கிட்டு பூஜை செய்யுங்க. நூறு சதவீதம் நீங்கள் வந்து வாக்கு சித்தி நடக்கும். ரெண்டாவது குறி சொல்லுவீங்க. கனவுல வந்து கண்டிப்பாக சிவபெருமானுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மந்திரத்தை வைத்து யாருன்னா உங்களை கட்டு கட்டிட்டாங்கன்னா இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், கட்டு உடையும். அதற்கு முன்னாடி ஓம் குருவே நம சிவாய உத்தாண்டமூர்த்தி குரு ஈஸ்வரா நம அந்த மந்திரத்தை சொல்லிட்ட பிறகு நீங்கள் சதாசிவன் மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த மந்திரம் வந்து அகஸ்தியர் மாந்திரிய காவியம், ரெண்டாவது அகஸ்தியர் பரிபூரணத்தில் வந்து இந்த மந்திரம் இருக்குது. அகஸ்தியர் பெருமான் சொன்ன மந்திரம் இது. அதனால் யாருக்குன்னா குறி சொல்லணும், ரெண்டாவது வாக்கு சித்தி நடக்கணும், சொல்கிறது பலிக்கணும், ஆசை யாருக்குன்னா இருந்துச்சுன்னா மட்டும் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அப்படி இல்லையா உங்கள் வீட்டில் யாருன்னா இப்போ பூஜிக்கிறாங்க, காளியோ வராகியோ இல்லை அங்காள பரமேஸ்வரி யாருன்னா பூஜிக்கிறாங்கன்னா, காளி அங்காள பரமேஸ்வரி இல்லை வராகி சிவபெருமான் யாருன்னா கும்பிட்றாங்கன்னா இந்த மந்திரத்தை ஜபிக்க சொல்லுங்கள். எல்லா வேலையிலும் வெற்றி ஆகும். வேற என்ன கேள்வி இருக்குதா சார்?
ஐயா, இப்போ வந்து நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், நம்ம ஒரு இடத்துல நிற்கிறோம், ஒரு பத்து பேர் இருக்காங்க. அந்த பத்து பேர் நம்ம பேச்சு தான் கவனிக்கிற மாதிரி இருக்கணும், நமக்கு மரியாதை கொடுக்கணும். அப்படியே அந்த இடத்த நம்ம கட்டுப்பாட்டுக்கு
அதற்கு நம்ம வந்து சக்கலா சக்கலா என்கின்ற தேவதை இருக்குது.
சரிங்க ஐயா.
அந்த சக்கலா என்கின்ற தேவதை என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகுவதற்கு முன்னாடி விபூதியோ இல்லை தாழம்பூ குங்குமமோ நீங்கள் வந்து ஒரு பெரிய பெரிய சபைக்கு போகிறீங்கன்னா அந்த மந்திரத்தை சொல்லி தூக்கி விட்டு போயிடணும்.
வந்துடுங்க ஐயா.
சாதாரண ஓம் ஸ்ரீம் ஸ்ரீ ஸ்ரீ சம் சாமலா தேவி வா, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
எத்தனை எத்தனை ஊருங்க ஐயா போட்டு போடணும்?
சாமலா சக்கலா மணிப்பூரில்
அதுக்கு சித்தி பண்ணிக்கணுமா இல்லை சாதா பேசிக்காகவே போட்டு போயிடலாங்களா? எத்தனை ஊரு போடணும்?
இல்லை கரண், ஒரு இருபத்தேழு மந்திரம் சொன்னால் போதும், பிரச்சனை இல்லை. சாமலா சக்கலா தேவி வா, ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா?
சக்கலா.
மந்திரத்தை மட்டும் தெளிவாக சொல்லிக்கோங்க. ம் பார்த்து
ஒரு பொண்ணு பார்த்த உடனே வசியம் பண்ணணும். அதுக்கு என்னங்க ஐயா? மோகம் பண்ண வேணாம், வசியம் பண்ணணும்.
இல்லை மோ வசியம் செய்தீங்கன்னா கண்டிப்பாக பொண்ணு நமக்கு நம்மளை தேடி வரவே வராது. வசியம் வேறு, மோகனம் வேறு. நீங்கள் உங்களை தேடி ஒரு பொண்ணு வரணும்னா கண்டிப்பாக மோகம் செய்தால் மட்டும்தான் உங்களை தேடி அந்த பொண்ணு வரும். அதற்கு வந்து வல்லூர் கண்ணு, வல்லூர் பித்து, கள்ளி காக்கானா செம்போத்து, செம்போத்துடைய கண்ணு, செம்போத்துடைய பித்து, இது ரெண்டுத்து மட்டும் நல்லா எடுத்துருங்க.
சரிங்க ஐயா.
சப்போஸ் கீழே கிடந்தா எடுத்துருங்க, அடிப்பட்டு கீழே கிடக்கும். அப்போ தான் எடுக்கணும். எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா ந நயலில் காய வச்சுருங்க. நல்லா காஞ்சிரும், நல்லா காஞ்சிரும். அப்படியே எடுத்து நெய் ஊற்றி அதில் போட பச்சைக்கருப்பு போட்டு நல்லா கறிக்கிடுங்க.
சரிங்க ஐயா.
நல்லா மை போல் அரைச்சிருங்க. அதில் புனுகு ஜவ்வாது மட்டும் கலந்து நெய் கலந்து நீங்கள் எதனா ஒரு பெண் மேலேயோ இல்லை ஆண் மேலேயோ தடவிட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு.
சரிங்க.
இது வந்து பதினெட்டு சில்லறை கோவை அந்த ஏட்டில் தட்சிணாமூர்த்தி கொடுத்துருக்கிறார் இந்த வித்தையை.
சரிங்க.
அதனால் மோகனம் மோகனமை பயங்கரமாக வேலை செய்யும்.
ஐயா அவர் பெருமாள் உருவம் தானே எடுத்தார் தட்சிணாமூர்த்தின்றது.
தட்சிணாமூர்த்தி தான் குருநாதர், சிவபெருமானுடைய அவர்
அதான் பெருமாள்.
மறு அவதாரம்.
மறு அவதாரம். அவர் பெருமாள் சிவன் எல்லாருமே ஒன்று தான், பிரச்சனையே இல்லை. ஆனால் இப்போ ஆளுங்க தான் பெருமாள் வேறு சிவன் வேறு மாற்றி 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 சண்டை போட்டுக்கிறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் சதாசிவனை வணங்கினா மட்டும்தான் எல்லா தேவர்களும் நம்மளுக்கு வசியமாவாங்க.
சரிங்க.
அதே போல் தட்சிணாமூர்த்தியை வணங்கினா மட்டும்தான் எல்லா தேவரும் நம்மளுக்கு வசியமாகும். ஏன்னா அவர் தான் குருநாதரே,
உலகத்துக்கு எல்லாம்.
உலகத்துக்கு அவர் தான் குருநாதர். ரெண்டாவது வாழை பரமேஸ்வரி. வாழை வாழைனா வந்து என்ன சொல்கிறது, கரெக்டாக ஒரு பதிமூணு வயசு பொண்ணு, பதினாறு வயசுக்குள்ளே இருக்கிற பொண்ணுங்க தான் வாழைன்னு சொல்லுவாங்க. வாழை வாழை பரமேஸ்வரி. சிகப்பு கலர் தாமரை பூவில் இருப்பாங்க அவங்க, நல்லா அழகாக இருப்பாங்க. அவங்க தான் வந்து பதினெட்டு சித்தர்களும் அவங்கள தான் வணங்குவாங்க. அவங்கள வணங்கினாதான் சித்தர் ஆக முடியும், அவங்க வணங்கினாதான் வந்து மாந்திரிகம் பண்ண முடியும். அவங்க தான் மாந்திரியத்தில் அவங்க தான் முதல் கடவுளே அவங்க தான்.
ஆமாங்க ஐயா. இப்போ அவங்கள எத்தனை நாள்லங்க ஐயா சித்தி பண்ண முடியும்?
இல்லை அவங்களாம் நீங்கள் வந்து க ஒரு மனசார வணங்கணும்.
மனசார.
ஆமாம், சும்மா.